பசும்பொன் சித்தர் ராசியோடு PMT மக்கள் பாதுகாப்பு இயக்கத்தின் இந்த வருடத்தினுடைய முதல் பொதுக்கூட்டம் சிவகிரியில வந்து சிறப்பா நடந்துகிட்டு இருக்கு. அதுக்கு சிவகிரியினுடைய பொறுப்பாளர்கள் மற்றும் மாநில அமைப்பு செயலாளர் விக்னேஷ் ராஜா, முத்துராமன், கற்பக இசக்கி, ஈஸ்வரன், ஐயப்பன் மற்றும் PMT நிர்வாகிகள் அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியை நான் தெரிவிச்சுக்கிறேன். இந்த வருடத்தை நாம ஃபர்ஸ்ட் பொதுக்கூட்டம், அதுவும் வந்து ஒரு கொள்கை விளக்க பொதுக்கூட்டம். கல்வி, பொருளாதாரம், அடுத்து வந்து மதுவினால் ஏற்படும் தீமைகள், பெண்களின் பாதுகாப்பு, இதுதான் நம்மளுடைய அமைப்புடைய முக்கிய கொள்கை. அது சம்பந்தமா தான் நாம இந்த பொதுக்கூட்டத்தை ஏற்பாடு பண்ணியிருக்கோம். மெயினான வந்து கல்வி. கல்வி ஒருத்தனை வந்து நல்ல உயர்ந்த நிலைக்கு உண்டு பண்ணும். நாம இன்னும் அதை அனுபவிச்சா தான் தெரியும். நாம வந்து நம்ம குழந்தைகளை வந்து படிக்க வைக்கணும் அப்படின்னு ஆசைப்படுறோம். அவங்களுக்கு வந்து கஷ்ட நஷ்டத்தை சொல்லாம வளர்க்கும், அது மிகப்பெரிய தவறு. நாம பட்ட கஷ்டம் அவங்களுக்கு தெரியக்கூடாது அப்படின்னு நினைக்கும், அது தப்பு. ஒவ்வொரு கஷ்டத்தையும் குழந்தைகிட்ட சொல்லணும். அவங்கள வந்து முதல்ல கஷ்டத்தை அனுபவிக்க வைக்கணும். யார் வந்து கம்ஃபர்ட் சோன் சொல்லுவாங்க, எப்படின்னா கம்ஃபர்ட் சோன்ல அதாவது எல்லா வசதியும் கிடைச்சி இருக்காங்கல்ல, அவங்க வந்து எந்த ஒரு திறமையுமே அவங்களுக்கு வெளியே வராது. ஒருத்தர் கஷ்டப்படணும், அந்த கஷ்டத்தை எதிர்கொள்றதுக்கு அப்பதான் அவனுடைய ஒவ்வொரு மனிதனுக்கும் தனித்திறமை இருக்கும். அதே மாதிரி ஒவ்வொரு மாணவனுக்கும் தனித்திறமை இருக்கும். நாம சின்ன குழந்தையிலிருந்தே அதை உருவாக்கணும். அது எப்படி உருவாக்கணும்னா, நாம அவங்கள வந்து இந்த கஷ்டங்கிறதெல்லாம் சொல்லி வளர்க்கணும், அதை அனுபவிக்க வைக்கணும். எல்லாருமே வீட்டிலேயே பூட்டி பூட்டி வளர்த்துருவாங்க. அதுக்கு பிறகு எப்ப அவன் காலேஜுக்கு போறானோ அப்ப பாத்தீங்கன்னா முழுக்க முழுக்க ரவுடியாவோ இல்ல ஒரு மதுவிலையோ அடிமையாயிருதான். நாம ஆரம்பத்துல இருந்து அவனை மத்தவங்க கூட பழக வைக்கணும். ஆனா அவனை நம்மளை கண்காணிச்சுக்கிட்டு இருக்கணும். அப்படி நாம ஒரு பையனை வளர்த்தா மட்டும்தான் அவன் பெரிய ஆளா வந்தாலும் அவன் வந்து ஒரு நன்மை தீமை சமுதாயத்துல நம்ம எப்படி நடந்துக்கிடணும் அப்படிங்கிறத அவன் உணர்வான். அது இல்லாம நான் வந்து வெளியில யாரு கூடயும் சேர விட மாட்டேன், வீட்டுக்குள்ளே வச்சிருப்பேன் அப்படின்னு வளர்த்தீங்கன்னா கண்டிப்பா அவன் காலேஜ் படிக்கும் போது மாறுவான். அப்போ உங்களாலேயே கண்ட்ரோல் பண்ண முடியாது. களவும் கற்றுமரன்னு சொல்லுவாங்க, ஆனா அது களவு கிடையாது. எல்லா விஷயங்களும் தெரியணும். அப்படின்னா தான் அவன் வந்து அதுல அகப்படாம வெளியே வர்றது எப்படி அப்படிங்கறத அவன் புரிஞ்சுக்கிடுவான். ரெண்டாவது, நாம எல்லாருமே சின்ன குழந்தைங்கள்ல இருந்து ஸ்கூல் பிள்ளைங்க எல்லாருமே மனப்பாடம் பண்ணி படிக்கிறோம். மனப்பாடம் பண்ணி படிக்கவே கூடாது, புரிஞ்சு படிக்கணும். அதுக்கு தகுந்த மாதிரி டைரி, டிக்ஷனரி எடுத்து அதுல அர்த்தம் புரிஞ்சு படிச்சீங்கன்னா கண்டிப்பா நீங்க வாழ்க்கையில வெற்றி பெறுவீங்க.
என் கூட படிச்ச பையன் வந்து எப்பவுமே வந்து என்னன்னா, நான் வந்து தியரி எழுதுவேன், அவன் வந்து மேக்ஸ் மட்டும்தான் எழுதுவான். ஒரு தியரி ஒரு மேக்ஸ் இருக்கும். அவன் இந்த மேக்ஸுக்குள்ள ஆன்சரா தான் எழுதி பாஸ் ஆவான். அவன் இப்போ பார்த்தீங்கன்னா சிங்கப்பூர்ல இன்டெல் கம்பெனில பெரிய மேனேஜர் போஸ்டிங்ல இருக்கான். நானும் தியரி படிச்சேன், ஆனா ஒரு நல்ல நிலைமைக்கு வந்திருக்கேன்னா நான் நம்ம சமுதாயத்துல இருக்கக்கூடிய ஒரு வீரம் சொல்லுவாங்கல்ல, அந்த வீரத்தினாலதான் நல்ல முடிவு எடுக்க தெரியணும். நாம எப்படின்னா முடிவு எடுக்கிறதுக்கு பயப்படுதோம். இது நடந்தா அப்படி ஆயிருமோ இப்படி ஆயிருமோ அப்படின்னு வந்து நமக்குள்ளேயே வந்து பல யோசனை, இந்த ஓவர் திங்கிங் சொல்லுவாங்கல்ல, நிறைய திங்க் பண்ணி ஒண்ணுமே செய்யாம மாட்டாங்க. சில பேர் சொல்லுவான், சாதி பக்கம் போனேன்னா கெட்டு போயிருவ அப்படிம்பா. நான் வந்து 8ஆம் கிளாஸ்ல இருந்து இந்த ஜாதி பக்கம் தான் இருக்கேன். நான் 8ஆம் படிக்கும் போதே பசும்பொன் தேவர் மாணவர் இயக்கம்னு அண்ணன் வெள்ளச்சாமி தேவர் கூட நான் அலைஞ்சேன். அதுக்காக நான் கெட்டு போகல. ஒரு சமுதாயத்துக்குள்ள வாரா அப்படின்னா தன்னை எப்படி காப்பாத்திக்கிடணும், எப்ப வந்து பொது வழியில மக்களை காப்பாத்தணும்னு நினைக்கானோ அப்ப கண்டிப்பா அவன் வந்து தன்னையும் காப்பாத்திக்கிட பழகிக்கிடுவான். மக்கள் வந்து அவனுடைய நலனுக்காக போராட தயாராகுதானோ அப்போ அவனை வளர்த்துக்கிறதுக்கும் அவன் வந்து தயாராயிருவான். உண்மையிலேயே நாம வந்து நாம குழந்தைகளுக்கு சொல்லிக் கொடுக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, பெரிய அளவுல திங்க் பண்ணணும். ஒரு குட்டி விஷயமா நம்ம திங்க் பண்ணக்கூடாது. நம்ம வீடு நம்ம அப்படிங்கிறத விட ஒரு ஊரு, இந்த ஊர் ஜனத்துல இருக்க எல்லாருக்கும் ஒரு உதவி பண்ணணும் அப்படின்னு நினைக்கணும். அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காவே நீங்களும் வந்து உங்களுடைய தரத்தை வந்து உயர்த்திக்கிடுவீங்க. நிறைய பேர் என்னன்னா ஸ்போக்கன் இங்கிலீஷ் கிளாஸ் போக மாட்டேங்காங்க. ஒண்ணு ஸ்போக்கன் இங்கிலீஷ் கிளாஸ் போங்க, இல்லைன்னா நீங்களும் உங்க ஃப்ரெண்டும் இங்கிலீஷ்ல பேசி அதுக்கு பேசி பழகுங்க. நான் ஃபர்ஸ்ட் இன்டர்வியூ அட்டன் பண்ண போறேன், ஃபாரின் இன்டர்வியூ. அப்ப வந்து நான் இங்கிலீஷ் பேசுறேன், அவர் கேட்டுக்கிட்டே இருக்காரு, கேள்வி கேட்காரு, நான் ஆன்சர் சொல்லிக்கிட்டே இருக்கேன். கடைசியில பாத்தீங்கன்னா I did not understand your English அப்படின்னு ஒரே வார்த்தையில முடிச்சிட்டாரு. நான் பேச பேச கேட்கறதுனால ஒருவேளை நான் ரொம்ப மேதாவியா பேசுறேன் உங்களுக்கு அப்படின்னு நினைச்சேன். கடைசியில நான் உங்க இங்கிலீஷே எனக்கு புரியல அப்படின்ட்டாரு. ஆனா அதை வந்து எனக்குள்ளேயே நான் வந்து இதே ஓவர் கம் பண்ணி இதே மாதிரி ஒரு பெரிய கம்பெனியில வேலை பார்க்கணும் அப்படின்னு நினைச்சேன். அதே மாதிரி நம்ம ஆள் மனசுல என்ன நினைக்கமோ அதை தீவிரமா நினைச்சோம்னா நாம கண்டிப்பா நாம நினைச்ச காரியத்தெல்லாம் அடைய முடியும். நான் அதுக்கு பிறகு 3 கம்பெனியில வேலை பார்த்தேன். ஒன்னு சவுத் கொரியன் கம்பெனி, அதுக்கு பிறகு வந்து ஜெர்மன் கம்பெனியில வேலை பார்த்தேன். அது பிறகு இத்தாலி கம்பெனியில வேலை பார்த்தேன். அப்ப 3 கம்பெனியில வேலை பார்த்தேன். எப்படி அப்படின்னா இதுதான், நாம நமக்கான திறமையை வளர்த்துக்கிடணும். நாம நமக்கான திறமையை வளர்க்கலைன்னா நீங்க எங்கேயும் ஜெயிக்க முடியாது. ஃபர்ஸ்ட் நான் கப்பல்ல போகணும்னு ஆசைப்படல, பிளைட்ல போகணும்னு மட்டும்தான் ஆசைப்பட்டேன். ஆனா பிளைட்ல போன பிறகு கப்பல்லையும் போனேன், கப்பல்லையும் அதிகாரியா வேலை பார்த்தேன், ஹெலிகாப்டர்லையும் போயிருக்கேன். இதெல்லாம் எப்படி சாத்தியம்? ஒவ்வொரு குழந்தைகளுக்கும் அவங்க ஆள் மனசுல நாமளும் பெரிய ஆள் ஆகணும். நான் பாலிடெக்னிக் படிக்கிற வரைக்கும் எங்க வீட்டுல கரண்ட் இல்ல. நான் பாலிடெக்னிக் படிக்கிற வரைக்கும் எங்க வீட்டுல கரண்ட் இல்ல. ஆனா இப்ப நாம எதனால செய்யக்கூடிய ஒரு உயர்ந்த இடத்துக்கு வந்திருக்கோம். அதுக்கு முக்கிய காரணம் என்னது? கல்விதான். அதனால கல்வி மிக மிக முக்கியம். நீங்க கல்வியை வந்து ஸ்ட்ராங்கா படிங்க, நிச்சயம் நீங்க வந்து ஒரு வாழ்க்கையில மிகப்பெரிய முன்னேற்றத்தை அடைவீங்க. ரெண்டாவது, நம்ம சமுதாயத்துக்குன்னு சீர்மரபினர் அடையாள அட்டைன்னு ஒண்ணு இருக்கு. அதை நாம இது வரைக்கும் அப்ளை பண்ணதில்லை, நிறைய பேர் அப்ளை பண்ணல. நான் தகவல் அறியும் உரிமை சட்டத்துல இதுல யார் யாரு பயனாளிகள் அப்படின்னு கேட்கும்போது மொத்தத்திலேயே திருநெல்வேலி மாவட்டம், அப்ப வந்து ஒருங்கிணைந்த திருநெல்வேலி மாவட்டம் இருந்துச்சு, இப்பதான் தென்காசியா பிரிச்சிருக்காங்க. மொத்தத்திலே ஒரு 10 பயனாளிகள் தான் இருந்தாங்க. நாங்க கவர்மெண்ட்டுக்கு, தமிழக அரசுக்கு, PMT மக்கள் பாதுகாப்பு இயக்கம் சார்பாக ஒரு பெரிய கோரிக்கை வைக்கிறேன். சின்ன கோரிக்கை தான், பெரிய கோரிக்கை கிடையாது. இந்த சீர்மரபினர் அடையாள அட்டையை வந்து பதிவு செய்யறதுக்கு ஆன்லைன்ல கொண்டு வாங்க. சாதாரணமா இந்த சத்துணவு பள்ளிக்கூடத்துல கூட முட்டை எத்தனை கொடுத்தான், சத்துணவு மாவு எத்தனை கிராம் கொடுத்தாங்க முத கொண்டு ஆன்லைன்ல கொண்டு வரீங்க. எங்க சமுதாயம் இது வரைக்கும் இவ்வளவு பேர் இருக்காங்க, அதுல வந்து சீர்மன அடையாள அட்டை வாங்கினது வந்து மிக மிக கம்மி. அதனால அதை ஆன்லைன்ல நீங்க கண்டிப்பா கொண்டு வந்தீங்கன்னா நிறைய பேர் வந்து சீர்மர அடையாள அட்டை வாங்க முடியும். அது மூலம் அவங்க நிறைய கஷ்டப்பட்ட குடும்பங்கள் அதுல கிடைக்கக்கூடிய உதவித்தொகை நிச்சயம் அவங்களுக்கு கிடைக்கிறதுக்கு உதவும். ரெண்டாவது, எல்லாருமே என்ன சொல்றாங்கன்னா நாம ஒதுங்கி போகணும் ஒதுங்கி போகணும் அப்படின்னு. கண்டிப்பா நீங்க ஒதுங்கி போக ஒதுங்கி போக ஒன்னும் ஆக போறது இல்ல. எதையும் தைரியமா யார் செய்தானோ அவன் தான் வாழ்க்கையில முன்னேறுவான். தைரியம் யார்கிட்ட இல்லையோ அவன் எப்போதுமே தோத்து தான் போவான். தேவரே இதுல சொல்லியிருக்காரு. ஏன்னா ஒருத்தன் புஜபல பராக்கிரமசாலி, ஆனா அவனுக்கு வந்து ஒரு பஸ்ல எழுதியிருக்க எழுத்தை பார்த்து படிக்க தெரியாது. அது அப்படி இருந்தா அது ஏதாவது பிரயோஜனப்படுமா? ஒண்ணும் பிரயோஜனப்படாது. ஒரு மிகப்பெரிய மேதாவி, அப்ப அந்த பக்கத்துல ஒரு பாட்டி வந்து ஒரு மாட்டை கயிறை பிடிச்சு கொண்டு வருது. ஆனா அந்த இவனுக்கு அந்த மாட்டை பார்த்து பயப்படுதான். அந்த பாட்டி கையில தான் அந்த மாடு இருக்கு, அந்த பாட்டியே பயப்பட மாட்டேங்குது. ஆனா இவன் பயப்படுதான். ஏன்னா இவன்ட்ட வீரம் இல்ல. அப்ப வீரமும் விவேகமும் இருந்தா மட்டும்தான் நாமளும் வாழ்க்கையில முன்னேறணும். அது மாதிரி ஒரு சமுதாயம் நாம மாறணும், நாம உருவாகணும்.
ரெண்டாவது, இந்த பிசிஆர் கேஸ் அப்படிங்கிறல, பிசிஆர் கேஸ் இதுல நிறைய ஒவ்வொரு வருடமும் அதனுடைய சரத்துகளை கூட்டிக்கிட்டே வராங்க. ஒரு 4 வருஷத்துக்கு முன்னாடி 3 நீதிபதிகள் கொண்ட ஒரு பெஞ்சு வந்து இது இந்த பிசிஆர்ல உள்ள தவறான சரத்துகள், இதுவரைக்கும் அவங்க எத்தனை கேஸ் பிசிஆர் போட்டிருப்பாங்களோ அதுலெல்லாம் அந்த தீர்ப்பு வந்திருக்கும்ல, தீர்ப்பு அடிப்படையில அவங்க கணிச்சு ஒரு தீர்ப்பு சொன்னாங்க. 3 நீதிபதிகள் கொண்ட பெஞ்சு இதெல்லாம் நீங்க எடுத்துடணும் நீக்கிறணும்னு. ஆனா அது அந்த தீர்ப்புக்கு இங்க இருந்து நம்ம தமிழக மக்களோ யாருமே ஆதரவு தெரிவிக்கல. இந்த தீர்ப்பை அமல்படுத்தக்கூடாதுன்னு மகாராஷ்டிரால பெரிய கலவரம் வந்துச்சு ஒரு 4 வருஷத்துக்கு முன்னாடி. அதுல 3 பேர் செத்து போனாங்க. அதுக்கு பிறகு இந்த மோடி அரசாங்கம் என்ன செஞ்சது, அந்த பிசிஆர்ல உள்ள சட்டத்தை இன்னும் கடுமை பண்ணிட்டாங்க. அப்ப நமக்கு வந்து என்னன்னா உலக அறிவு இருக்கணும், வெளியில என்ன நடக்குங்கிறத நம்ம அப்சர்வ் பண்ணணும், அரசியல் யார் பண்றா எப்படி பண்றா அதையாவது வாட்ச் பண்ணணும். இன்னும் வந்து இந்த இப்ப நம்ம மீடியான்னு ஒண்ணு இருக்கு, நம்ம சமுதாயத்துல மீடியாவே ரொம்ப கம்மி. இந்த தம்பி ஆறுமுகம் ஒரு மீடியா வச்சிருக்காரு, அது பிறகு PMT media, தேவர் மீடியா, இன்னும் ஒரு 2 மீடியா தான் இருக்கு. ஆனா மாற்று சமுதாயத்துல ஏகப்பட்ட மீடியா இருக்கு. நாம நம்ம சமுதாயத்துல இருந்து நிறைய நிருபர்கள் வரணும், பொது ஜனத்துக்கு உதவி பண்ணக்கூடிய மனசு வேணும். நாமளும் நிறைய மீடியாக்களை உருவாக்கணும். அதை விட்டுட்டு இன்ஸ்டாகிராம்ல வீடியோ போடுறதுக்கும் மற்ற விஷயத்துக்கு தான் இவங்க பயன்படுத்துறாங்களே ஒழிய ஒரு சமுதாய பிரச்சனையை கையெடுத்து அதை ஒரு பொதுமக்களுக்கு உதவக்கூடிய வகையில ஒரு தன்னலம் இல்லாம வாழக்கூடிய ஒரு மனிதனா நாம மாறணும். எனக்கு பேச வாய்ப்பளித்த சிவகிரி பொறுப்பாளர் அனைவருக்கும் மிக்க நன்றியை நான் தெரிவிச்சுக்கிறேன். நன்றி.
அருமையாக பேசிய நமது